அனைவருக்கும் வணக்கம். சிந்திக்க பழகு நிகழ்ச்சி மூலமா மீண்டும் உங்கள் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்று பிறந்தநாள் காணும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம vedhalam சொன்ன கதைகள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதுல அடுத்தது என்னன்னு கதைன்னு பாருங்களேன். பெற்ற மகனை விற்றவன். சித்திரபுரின்னு ஒரு நாடு இருந்ததான். அந்த நாட்டை ஒரு அரசன் ஆண்டுட்டு வந்தானா. அவன் வந்து தினமும் என்ன பண்ணுவானா, காட்டுக்கு போய் வேட்டையாடிட்டு வர்றது தான் அவரோட தொழிலாக வச்சுருந்தாராம். அந்த மாதிரி காட்டுக்கு போகும்போது அங்கே ஒரு அழகான பொண்ணை பார்த்தாராம். அந்த பொண்ணை பார்த்தோன்னே சரி நம்ம இந்த பொண்ணை வந்து திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்து கிட்ட போனாராம். போகும்போது ஒரு ராட்சசன் என்ன பண்ணா, அந்த பொண்ணை சாப்பிட்றதுக்காக கிட்ட வந்தானாம். அதுக்கு அந்த அரசன் கேட்டாராம், நீ ஏன் இந்த பொண்ணை வந்து சாப்பிட வர, நீ வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே அந்த அரக்கன் வந்து என்ன சொன்னான்னா, நான் வந்து ஒரு சாபம் வாங்கியிருக்கேன், அந்த சாபம் வந்து நீங்கணுமா இந்த பொண்ணை நான் சாப்பிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கு பதில் உங்களையும் சேர்த்து நான் சாப்பிட போறேன் அப்படின்னு சொன்னோன்னே, இரு அந்த மாதிரிலாம் செய்யாத, இந்த பொண்ணை விட்டுடு அப்படின்னு சொன்னோன்னே, சரி உன்னோட சாபம் என்ன சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அம்மா அப்பா ரெண்டு பேரும் உயிரோட இருக்கக்கூடிய ஒரு பையனை நான் வந்து சாப்பிடணும், அப்பதான் என்னுடைய சாபம் வந்து நீங்கும் அப்படின்னு சொன்னாராம். அதுக்குன்னு அரசர் வந்து இது ஒரு பெரிய பாவம் இல்லையா, இதை வந்து என்னை செய்ய சொல்றியே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நீங்க ஒன்றும் அந்த மாதிரிலாம் செய்ய வேண்டாம், நீங்கள் வந்து பணமோ பொருளோ கொடுத்துட்டு அந்த பையனை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அந்த அரக்கன் சொன்னோன்னே, சரின்னு அரசன் என்ன பண்ணாராம், அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு நாட்டுக்குள்ளே போய் ஒரு ஊராக வந்து தண்டோரை போட சொன்னாராம். இந்த மாதிரி வந்து ஒரு பொண்ணும் பொருள் நகையெல்லாம் தரேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு பையனை எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஒரே ஒரு அப்பா வந்து என்ன பண்ணாராம், பையனை அழைச்சிட்டு வந்தாராம். அழைச்சிட்டு வந்தோடனே அரசன் வந்து என்ன பண்ணிட்டான், அந்த அரக்கன்ட்ட கொண்டு போய் அந்த பையனை விட்டோன்னே, எனக்கு வந்து என்னோட சாபம் நீங்க போகுது அப்படின்னு சொல்லி அந்த அரக்கனும் என்ன பண்ணான், அந்த பையனை முழுங்க போனானா. அப்பன்னு பார்த்து அந்த பையன் என்ன பண்ணானா, அந்த அரக்கனை பார்த்து சிரிச்சானான். சிரிச்சான்னு சொல்லிட்டு கதையை vedhalam முடிச்சது. முடிச்சுட்டு vikramadhithan கதையோட கேள்வியே கேட்டுது. என்னன்னா, ஏன் அந்த அரக்கனை பார்த்து அந்த பையன் சிரிச்சான் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த vikramadhithan என்ன சொன்னாராம், பிள்ளைங்க வந்து தப்பு பண்ணா அப்பாட்ட சொல்லலாம், அப்பா வந்து தப்பு பண்ணா அரசன்ட்ட சொல்லலாம், அரசன் வந்து தப்பு பண்ணா கடவுள்கிட்ட சொல்லணும், அந்த கடவுளே தப்பு பண்ணுனா நான் வந்து யார்கிட்ட போய் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சிரிச்சான். இதுதான் வந்து விதியா அப்படின்னு சொல்லி அந்த பையன் என்ன பண்ணா சிரிச்சிருக்கான். தவறுங்கிறது தெரிஞ்சு செய்யறது, தப்புங்கிறது தெரியாம நடக்கிறது. தவறுன்னு தெரிஞ்சு என்ன பண்ணிட்டாங்க, அவங்க அப்பா கொண்டு போய் அந்த பையனை பணம் பொருள் வருதுன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டு வித்துட்டான் அப்படின்னு சொன்னாங்களாம். நீ சொன்னது சரியான பதில் தான், இருந்தாலும் உன்கிட்ட நான் அகப்பட மாட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு இந்த vedhalam என்ன பண்ணிச்சான், திரும்பவும் முருங்கை மரம் ஏறி தொங்க ஆரம்பிச்சிருச்சான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது மாதிரி கதைகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.